ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்த அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையான இன்று டிசம்பர் 24, 2024 பஞ்சாங்கத்தின்படி திதி 7:52 இரவு வரை நவமி, பின்னர் தசமி. நட்சத்திரம் அஸ்தம் 12:17 இரவு வரை, பிறகு சித்திரை. யோகம் சோபனம் 8:53 இரவு வரை, அதன் பின் அதிகண்டம். கரசை 7:52 இரவு வரை, பிறகு வனசை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்னைக்கு சமநோக்கு நாள், தேய்பிறை. நல்ல நேரம் காலை 7:45லேருந்து 8:45 வரை, மாலை 4:45லேருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 10:45லேருந்து 11:45 வரை, மாலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை. ராகு காலம் 3 மணிலேருந்து 4 மணி வரை, 4:30 மணி வரை. குளிகை 12 மணிலேருந்து 1:30 மணி வரை. யமகண்டம் 9 மணிலேருந்து 10:30 மணி வரை. இன்னைக்கு சூரிய உதயம் 6:25க்கு, சந்திராஷ்டமம் அவிட்டம் சதய நட்சத்திரம். இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், KANNI யில் கேது, VIRUCHIGAM த்தில் புதன், DHANUSU ல சூரியன், MAGARAM த்தில் சுக்கிரன், KUMBAM த்தில் சனி, MEENAM த்தில் ராகு. இன்னைக்கு சிறப்பான சமயபுரம் ஸ்ரீ மாரிய இருக்கன்குடி மாரியம்மன் தலங்களில் வழிபாடு பண்ணுறது இன்னைக்கு நல்ல விசேஷம். திருத்தணி ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் நடைபெறும். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் சந்திரனுடைய பங்கு அது அடிப்படையில் தான் ராசி பலனை நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கும்போது நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாரியம்மன் கோயிலுக்கு செலி பண்ணுறது, அதே மாதிரி அம்மன் வழிபாடு செவ்வாய்க்கிழமையில துர்கை அம்மன் வழிபாடு, உக்கர தெய்வங்களுடைய வழிபாடு அப்படி பண்ணுறது ரொம்ப நன்மையை கொடுக்கும். உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக, இன்பகரமான நாளாக, முத்தி பெறக்கூடிய ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுடைய வழிபாடு முறைகளில் மட்டுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வழிபாடு அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையில ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுறது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக இருக்கும். ஒரு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கக்கூடிய நல்ல ஸ்தான பிராப்தம் அப்படிங்கிறது ஏற்படும். உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே அனைத்து விஷயங்கள்லையுமே ரொம்ப மாற்றங்களை முன்னேற்றம் கொடுக்கக்கூடியதாகவும் நல்ல ஒரு தங்கு தடையில்லாத நீங்கள் நடக்கணும் அப்படின்னா இந்த நாட்களில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோலில் திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது இன்னும் உத்தமமான நல்ல பலன் இருக்கும். செவ்வாழையை வைத்து வழிபடுறதும் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் இருக்கும். அதே மாதிரி இருக்கன்குடி மாரியம்மன் அப்படின்றதும் நம்மளுக்கு நல்லதை கொடுக்கும். ஸ்ரீ மாரியம்மன் துணையுடன் இன்னைக்கு வழிபடுறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்துரும். நீங்கள் இந்த வழிபாடு பண்ணும்போது இந்த சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எலுமிச்சைப்பழ மாலையை உக்கர தெய்வங்களுக்கு நீங்கள் சமர்ப்பிப்பதன் மூலம் உங்களுக்கு எதிரிகள், அதாவது மறைமுக எதிரி, ஏவல், பில்லி, சூனியம், நாக ஏவல், அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இந்த கண்டிப்பாக இந்த செவ்வாய்க்கிழமைகளில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பிராப்தத்தை ஏற்படக்கூடிய வழிபாடுகள் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு சந்திரனின் அடிப்படையாக கொண்டு உங்கள் ராசி பலன்களை நம்ம இப்போது தெரிஞ்சு கொள்ளலாம். மேஷ ராசிக்காரங்க ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய நாள், லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாகவும், செய்தொழில நன்மை ஏற்படக்கூடியதாகவும், மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுக்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். மேஷ ராசிக்காரங்களுக்கு லாபத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக உருவாக்கக்கூடியதாகவும், மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறக்கூடியதாகவும் மேஷ ராசிக்காரங்க இருக்குது. மேஷத்தில் நல்ல ஒரு ஸ்தான பிராப்தம் ஏற்படும், லாபங்களை அதிக குவிக்கக்கூடியதாகவும், பிஸ்னஸ் போன்ற விஷயத்தில் நிறைய லோன் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த லோன் கிடைக்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக மேஷராசிக்காரங்களுக்கு உருவாகும். மேஷராசிக்காரங்களுக்கு வழிபாடாக திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது ரொம்ப நல்ல பிராப்தத்தை ஏற்படுத்திவிடும். ரிஷபராசிக்காரங்க சுகபோக வாழ்க்கையை உண்டாக்கக்கூடிய நாளாகவும், மிகப்பெரிய ஒரு உச்சாணியை தரக்கூடிய நாளாகவும், மாற்றங்கள் வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாகவும் ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல ஸ்தான பிராப்தம் உருவாக்கக்கூடியதாகவும் ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏற்படும். RISHABAM என்னைக்கும் வெல்லக்கூடிய திறமை படைத்தவர்களாக இருப்பார்கள். அவங்களுடைய ஒத்துழைப்பு, அதாவது மற்றவர்களோட ஒத்துழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்க இன்னைக்கு வழிபாடாக திருச்செந்தூர் முருகனை மனதார வழிபட கண்டிப்பாக நல்ல பிராப்தம் ஏற்படும். அரிசி தானம் செய்யுங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றிகள் கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்க நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நாளாகவும், செய்தொழிலில் வெற்றி பெறக்கூடியதாகவும், நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடியதாகவும், இடம் மாற்றம் சில பேருக்கு ஏற்படக்கூடியதாகவும் கண்டிப்பாக உருவாகும். அதனால் ஒரு சில நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய பிரச்சனைகளை முடிவுறக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். ஒரு முக்கிய முடிவு எடுக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு இருக்குது. மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பக்கத்தில் இருக்க திருச்செந்தூர் முருகன் கோயில், இல்லை முருகன் கோயிலுக்கு சென்று நீங்கள் செவ்வாழை வைத்து வழிபட உங்களுடைய வந்த பிணிகள்லாம் வருகின்ற பிணிகள்லாம் வேற இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் திரு அருள் உங்களுக்கு கிடைக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கடகராசிக்காரங்க, தன வரவு பொருள் வரவு அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கும். நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடிய நல்ல ஸ்தானமாக இப்போது அமையும். வரவு செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரித்தாலும் அந்த வரவுகள் கொஞ்சம் கூட நிற்காததுக்கு அஷ்டம சனியின் பாதிப்புகள் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்தாலும் மிகப்பெரிய வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஸ்தான பிராப்தமாக கண்டிப்பாக உருவாகும். கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு செவ்வாய்க்கிழமைகளில் ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுத்தே தீரும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்மராசிக்காரங்க, செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள், மிகப்பெரிய ஒரு உச்சாணியை தொடக்கூடிய நாளாகவும், மிகப்பெரிய வெற்றிகளை தனது வசமாக்கக்கூடிய நாளாகவும், செலவுகளை குறைத்து நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும், நல்ல விஷயங்களை இன்னைக்கு முடிவெடுக்கக்கூடியதாகவும், கணவன் மனைவி ஒற்றுமை கூடக்கூடிய நாளாகவும், மிகப்பெரிய ஒரு வெற்றியை இன்னைக்கு தன் வசமாக்கக்கூடிய நாளாகவும் சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டு. சிம்மராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் உண்டாக இன்னைக்கு திருச்செந்தூர் முருகனை மனதார வழிபட நல்ல பிராப்தங்கள் ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள் அமையும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்க, தடை தாமதங்கள் ஏற்படக்கூடியது. அதனால் 100 முறை யோசித்து செயல்படுங்க. ப்ரீ பிளான் பண்ணிக்கிங்க. அது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது வசமாகும். அனைத்து துறையிலுமே உங்களுடைய அறிவு திறமையானது ஜொலிக்க பெறுவீர்கள். உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள் செல்வாக்கும் சொல்வாக்கும் உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல பிராப்தமாக இது கண்டிப்பாக அமையும் அப்படின்னு சொன்னால் அது மாற்று கருத்துக்கு இடமல்ல. செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. சிம்மராசிக்காரங்களுக்கு விஷயங்கள் எல்லாம் உங்கள் மனதில் ஏற்படுகின்ற ஒரு சில சலனங்கள் இப்போது முடிவு பெறக்கூடிய ஒரு நல்ல பிராப்தமாக சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டு. சிம்மராசிக்காரங்களுக்கு அனைத்து செலவுகளும் சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது.
தாமதிக்கக்கூடிய அந்த கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியதாக, அதனால் அதை யோசித்து செயல்படக்கூடிய விஷயமாக கன்னிராசிக்காரங்களுக்கு அமையும். நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. ராசி வழிபாடாக முருகப்பெருமானை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே ஆகும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. THULAM ராசிக்காரங்க தங்கு தடைகளால் ஒரு சில மன சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னவென்றால் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுகின்ற ஒரு சில போதனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சில சங்கடங்களை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ரொம்ப யோசித்து செயல்படக்கூடிய ஆட்களாக நீங்கள் இருந்தாலுமே சில பேரால் ஒரு சில மன வருத்தங்கள் இன்னைக்கு கண்டிப்பாக உண்டாகும். அதனால் ஒரு செய்தொழிலில் தடங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த ஏற்படக்கூடிய இந்த விஷயங்களை விநாயகர் வழிபாடு ரொம்ப நல்லதை கொடுக்கும். அதன் பிறகு திருச்செந்தூர் முருகனை மனதார வழிபட மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது. THULAM ராசிக்காரங்க கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. விருச்சிக ராசிக்காரங்க களிப்பு, அதாவது மகிழ்ச்சி தரக்கூடிய நாள். மகிழ்ச்சி, உங்களோட உறவினர்கள் வருகிறார் ஒரு மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாகும். என்ன கண்டிப்பாக ஒரு சில பேர் வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனத்தக்க ஒரு விஷயத்தை நீங்கள் செயல்படும் போது மிகப்பெரிய ஒரு வெற்றி உச்சாணியை தொடக்கூடியதாகவும் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாகவும் கண்டிப்பாக உருவாகும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உண்டு. மாற்றங்களை எதிர்நோக்கியே இப்போது செல்வீர்கள். அது நல்ல விஷயமாக அமையும். விருச்சிக ராசிக்காரங்களும் முருகன் வழிபாடு, திருச்செந்தூர் முருகன் வழிபாடு வெற்றியை கொடுக்கும். DHANUSU ராசிக்காரங்க வெற்றி மீது வெற்றி சேரக்கூடிய ஒரு நல்ல பிராப்தமாக அமையக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களை நோக்கி வருகின்றது. அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் வாழ்க்கையில ஏற்படுகின்ற ஒரு துன்ப நிலையிலிருந்து நீங்கள் வெளி வரலாம். கௌரவம், மரியாதை அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு உயரக்கூடியதாகும். சொந்தக்காரங்க மத்தியில் நீங்கள் ஒரு புருவம் உயர்த்தி வாழக்கூடிய விஷயங்களாக இப்போது உங்கள் DHANUSU ராசிக்காரங்களுக்கு அமையும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்க கவலை, கஷ்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படுத்தக்கூடும். இதனால் மிகப்பெரிய ஒரு மனமாற்றங்கள் ஏற்படும். மன தைரியத்தை பயன்படுத்தி வைக்க வேண்டும். அவிட்ட நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ஒரு சில பெருத்த சங்கடங்களை ஏற்படுத்தும். சந்திராஷ்டமம்னால அவங்கள கவனமாக இருக்கணும்.
கவலை ஏற்படக்கூடியதாக இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை நீங்கள் முன்கூட்டியே செயல்படுறது அப்படிங்கிறது எச்சரிக்கை உணர்வுடன் அது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துரும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்க பயணங்கள், சிறு தூர பயணங்கள், வெகு தூர பயணங்கள் இன்னைக்கு ஏற்படும். சில பேருக்கு அவிட்டம் சதய நட்சத்திரத்துக்கு சந்திராசிரம்னால இரவு நேர பயணங்களை பொறுத்து புது முயற்சிகளை கைவிடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தும். மாற்றங்கள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். பயணத்தினால் சிறு சிறு உபத்திரவங்கள் ஏற்படும். ஒரு சில பேருக்கு பெண்களால் பிரச்சனைகள் ஏற்படும். கும்பராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். கும்பராசிக்காரங்களுக்கு முருகப்பெருமானோட வழிபாடு வெற்றிகளை கொடுக்கும். திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்க. கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். மீனராசிக்காரங்க சாந்தம், பொறுமை, எச்சரிக்கை, கவனம் இதெல்லாம் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. ரொம்ப பொறுமையாக நிதானமாக முடிவெடுங்க. நிறைய ஒரு முன்னேற்றங்கள் தரக்கூடியதாகவும் மீனராசிக்காரங்களுக்கு ஏற்படும். வெற்றிகளை தர வசதமாக்கும் மீனராசிக்காரங்களுக்கு இந்த நாள் ஒரு வெற்றி தரக்கூடிய நாளாக இருந்தாலும் சில பிரச்சனைகள் அமைதியாக கடந்து செல்லக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அனைத்து ராசிக்காரங்களும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் நலன்களும் பெற என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வாழ்த்துகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.